Peacemakers of Christo.
ஆயிரம் பேர் உன்னை சுற்று இருந்தாலும் அவன் ஒருவன் அவள் ஒருவள் இல்லாததால் நீ கண்ணீரோடு இருக்கின்றாயா? யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருந்திரளாய் வந்தார்கள். அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டும் அல்ல, அவர் உயிர்த்தெழ செய்திருந்த லாசரை காண்பதற்காகவும் வந்தார்கள். ஆதலால் தலைமை குருக்கள் லாசரையும் கொன்றுவிட திட்டமிட்டார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. இயேசு ராஜாவே, எத்தனை பேர்கள் என்னை சுற்றி இருந்தாலும் ஆண்டவரே, எத்தனை உறவுகள் என்னை தேடி வந்தாலும் ஆண்டவரே, நீர் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையே இல்லை சுவாமி. அப்பா, உன்னுடைய சன்னிதானத்தை தேடி வரும் பொழுது அப்பா எனக்கு அம்மா அப்பா தேவையில்ல, மனைவி கணவன் தேவையில்ல, பிள்ளைகள் தேவையில்ல ஆண்டவரே. அப்பா, நீரே எனக்கு சம்பூர்ணமான மன சந்தோஷத்தை நீர் அருளுகிறீர் சுவாமி. ஆமாண்டவரே, தெய்வ கர்த்தாவே, நான் உன்னை இழந்து விட்டு இன்று அவதி நிலைக்குள்ளாய் இருக்கிறேன் சுவாமி. அப்பா, நான் உன்னை ருசித்து பார்க்கல அப்பா, உன் அன்பை நான் உணரல ஆண்டவரே, முழுமையாக உணரல சுவாமி. அப்பா, நான் பாவங்கள்ல விழுந்தேன் ஆண்டவரே, அந்த பாவம் தான் என்னை ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து தூரம் வைத்து விட்டது சுவாமி. மீண்டும் மீண்டும் பாவ குழிக்குள்ளாய் விழுந்ததின் நிமித்தம் நான் உன்னுடைய அன்பையும் அற்புதங்களையும் ஆண்டவரே பெற முடியாத தருணத்தில் வாழ்ந்து விட்டேன் சுவாமி. ஏசப்பா, என் பாவங்களை மன்னிக்க உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வேளையிலே ஆண்டவரே உன்னை தேடி யூதர்கள் வந்தார்கள். உன்னை மட்டுமல்ல ஆண்டவரே, நீர் உயிர்ப்பித்தெழுந்த லாசரையும் தேடி வந்தார்கள் ஐயா. ஆண்டவராகிய கர்த்தாவே, அத்தனை பேர்கள் இருந்தாலும் உனக்கு சந்தோஷமே இல்ல ஆண்டவரே. ஆமாப்பா, தெய்வ கர்த்தாவே, அவர்கள் எல்லாம் அற்புதங்களுக்கும் ஆச்சரிய காரியங்களுக்கும் தேடி வந்தார்கள் சுவாமி. அதே போல இன்னைக்கு என் குடும்பத்திலையும் அதே நிலைமைதான் சுவாமி. ஆண்டவரே, நீர் இருந்தாலும் ஆண்டவரே எனக்கு திருப்தி இல்லாத வாழ்க்கை அமைந்து விட்டதோ என்ற பயம் சுவாமி. என் மனைவியை கண்டால் திருப்தி இல்ல ஆண்டவரே, என் கணவனை கண்டால் திருப்தி இல்ல ஆண்டவரே, என் மகளை கண்டால் திருப்தி இல்ல ஆண்டவரே, என் மகனை கண்டால் திருப்தி இல்ல ஆண்டவரே, அவர்கள் படிக்கிற படிப்பு ஆண்டவரே திருப்தி இல்ல சுவாமி, அவர்கள் வாங்குகிற சம்பளத்துல திருப்தி இல்ல ஆண்டவரே, என் பெற்றோர்களை கண்டால் திருப்தி இல்ல ஆண்டவரே. ஏசப்பா, எனக்கு நான் செய்யற வேலையில திருப்தி இல்ல, கட்டுன மனைவி கணவன்ல திருப்தி இல்ல சுவாமி. ஏசப்பா, நான் இருக்கிற வீட்டுல எனக்கு திருப்தி இல்ல ஆண்டவரே, சந்தோஷம் இல்லப்பா.
சாமி, நான் எதையோ இழந்து விட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எதையோ தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னாலும் என் மனசு படபட படனே இருக்குது ஆண்டவரே. அப்பா, மூணு வேளை சாப்பாடு இருந்தாலும் நான் எதையோ தேடி ஓடுகிறேன். யார் யாருடைய அன்புக்காகவோ ஓடுகிறேன் ஆண்டவரே. யூதர்கள் அன்னை தேடி உன்னை தேடி ஓடி வந்தார்கள் சுவாமி. அதே போல உன்னை தேடி வருகிற உள்ளம் எனக்கு இல்ல ஆண்டவரே. டிவியை பார்க்கிறேன் ஆண்டவரே, சொத்துக்கள் பின்னாடி ஓடுறேன், பண ஆசை பின்னாடி ஓடுறேன், பெண்கள் பின்னாடி ஓடுறேன், ஆண்கள் பின்னாடி ஓடுறேன், மது போதையில இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, தோல்விகள் மேல தோல்விகளை நான் சந்தித்துக் கொண்டே இருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, என் பாவங்களை மன்னிக்க உம்மிடம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் மீது மனமிரங்கும் ஐயா. உடைந்து போயிருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, எனக்கு யாரு இருந்தோம் ஆண்டவரே, அவள் ஒருத்தி அவள் ஒருவன் இல்லாததே போல இருக்கிறது சுவாமி. ஆயிரம் பேர் இருந்தாலும் என் பிள்ளைங்க இருந்தாலும் என் மனைவி இல்லாததுனால எனக்கு என்னால வாழவே முடியலப்பா. அப்பா, ஆயிரம் பிள்ளைங்க இருந்தாலும் ஆண்டவரே, என் கணவன் இல்லாமல் என்னால வாழ முடியல சுவாமி. ஏசப்பா, எல்லாரும் இருந்தாலும் என் அம்மாவை போல என் அப்பாவை போல யாரும் அந்த இடத்தை பிடிக்கவே முடியாது சுவாமி. அவர்கள் அன்பை நான் இழந்து விட்டு தவிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, என் பிள்ளையை இழந்துட்டு தவிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் மகனை இழந்துட்டு தவிக்கிறேன், என் மகனை இழந்துட்டு தவிக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, நான் நேசித்த நபரை இழந்து விட்டு தவிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, என் பாவங்களை மன்னிங்க சுவாமி. ஏசப்பா, என்னால வாழ முடியல ஆண்டவரே. அந்நாளிலே அப்பா, நீ லாசரை தேடி ஓடினீர் ஐயா. ஆண்டவரே, அவர் கல்லறையில துர்நாற்றம் அடித்து கொண்டிருந்தான் சுவாமி. அதே போல என் வாழ்க்கையிலும் துர்நாற்றம் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நான் கசக்கப்பட்டவன் ஆண்டவரே, நான் அழிந்து போனவன் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் அழுக்கானவன் ஐயா. ஆண்டவரே, நான் பாவத்திலேயே மூழ்கி கிடந்தவன் ஆண்டவரே. ஆமப்பா, என் பாவங்களை மன்னிங்க சுவாமி. இயேசு ராஜாவே, என் பாவங்களின் நிமித்தமே நான் என் மனைவியை இழந்தேன் ஐயா. என் பாவங்களின் நிமித்தமே என் கணவனை இழந்தேன் சுவாமி. என் பாவங்களின் நிமித்தமே எனக்கு ஆண்டவரே குழந்தை பிறக்கல ஆண்டவரே. என் பாவங்களின் நிமித்தமே ஆண்டவரே நான் என் பிள்ளைங்களை இழந்துட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் வாங்க ஆண்டவரே, உம்முடைய ஆவியின் நிமித்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க சுவாமி. லாசருக்கு மறுவாழ்வை கொடுத்ததை போல இந்த பிள்ளைகளுக்கும் கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கிறார்கள் ஐயா. ஐயோ, என்ன செய்வது என்று தெரியாமல் புரியாமல் தவிக்கிறார்கள் ஆண்டவரே.
யார் எனக்கு அடைக்கலம்? தெய்வமே நீர்தானே ஐயா எனக்கு அடைக்கலம் சுவாமி. இந்த சிறை வாழ்விலிருந்து என்னை மீட்கிற தேவன் நீர் ஒருவர் தான். எனக்கு விடுதலையை கொடுக்கிற ஒரே தேவன் நீர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு ஒன்று ரெண்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.